Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நிறைய பேர் ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எந்த டாக்டர் கிட்ட போகிறது, எப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட்ஸ் எடுக்கிறதுன்னு ஒரு பெரிய டயலமா, ஹெசிடேஷன் இருக்குது. ஏமாத்திடுவாங்களோ, எதுவும் தப்பு நடந்துருமோ, உடம்புல எதுவும் பிரச்சனைகள் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் வேற இருக்குது. ஸோ இதை பற்றி ஒரு தெளிவான ஒரு வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு நான் வந்திருக்கேன். ஸோ முதல்ல நீங்கள் ஒரு ஆயுர்வேதிக் டாக்டர் கிட்ட போகணுன்னா முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டலையோ இல்லை கிளினிக்லேயோ போய் அவரை மீட் பண்ணணும். அப்போ இந்த கிளினிக்கு என்ன மினிமம் ஸ்டாட்டுட்டரி ரெக்குயர்மெண்ட்ஸ், லீகலாக அந்த கிளினிக்கில் என்னென்ன விஷயங்கள் இருக்கணும். அடுத்தது டாக்டர், அந்த டாக்டர் கிட்ட என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கணும். அதுக்கு அடுத்தது நீங்கள் வாங்கக்கூடிய மருந்துகள், அந்த மருந்துகளில் நீங்கள் என்னென்னலாம் சரி பார்க்கணும். அதுக்கு அடுத்து அந்த மருந்துகளை எப்படி எடுத்துக்கணும், அது கூட என்ன சாப்பிடணும், இந்த விஷயங்கள் தான் நம்ம மெயினாக பார்க்கணும். அப்போ முதல்ல ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை கிளினிக்கோ நீங்கள் போறீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கோ கிளினிக்கோ பேசிக் ரெக்குயர்மெண்ட்டாக அந்த ஊரோடைய நகராட்சியிலையோ மாநகராட்சியிலையோ அந்த ஹாஸ்பிட்டல் ரிஜிஸ்டர் ஆகிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதில் district medical and rural health service மூலமாக ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த ஒரு மருத்துவமனை, அது ஆங்கில மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, ஆயுஷ் மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, இந்த மினிமம் ரெக்குயர்மெண்ட் வந்து அந்த ஊர் நகராட்சியில் பதிவு பண்ணியிருக்கணும், இந்த கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். இந்த விஷயங்கள் இருந்தாவே நீங்கள் போகக்கூடிய மருத்துவமனை நம்பகமானது தான் தெரிஞ்சு நீங்கள் போயிடலாம். அடுத்து நீங்கள் மீட் பண்ணக்கூடிய மருத்துவர், இந்த மருத்துவர் கட்டாயம் ஒரு இன்ஸ்டிடியூஷனலி குவாலிஃபைடு மருத்துவராக இருக்கணும். அப்போ இன்ஸ்டிடியூஷனலி குவாலிஃபைடு மருத்துவர்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நம்மளுடைய இந்தியாவில் ஒரு 7 விதமான மருத்துவ படிப்புகள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. அப்போ அந்த 7ல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் MBBS ஆங்கில மருத்துவம், அடுத்தது டென்டல் BDS, அதுக்கப்புறம் ஆயுஷ்னு சொல்லக்கூடிய ஆயுர்வேதா, யோகா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி. அப்போ MBBS, BDS, BAMS, BSMS, BUMS, BHMS, BNYS, இதுதான் பேசிக் டிகிரிஸ். ஒருவேளை அந்த மருத்துவர் 60 வயதை தாண்டி இருந்தால் அவங்க 1980க்கு முன்னாடி அரசால் அங்கீகரிக்கப்பட்ட வேற சில மருத்துவ படிப்புகளை படிக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்து BAM, BIM போன்ற டிகிரிஸ் அவங்க போட்டிருப்பாங்க. இது எல்லாம் இருந்தாலும் அவங்க அவங்களோட லோக்கல் பாடியில் அவங்களோட சர்டிஃபிகேட்டை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அப்படி ஒரு ஆயுர்வேத மருத்துவரை நீங்கள் நாடும் போது அவர் தமிழ்நாடு போர்ட் ஆஃப் இந்தியன் மெடிசன் சொல்லக்கூடிய இங்கே சென்னையில் அண்ணா ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கக்கூடிய டைரக்டரேட் ஆஃப் இந்தியன் மெடிசனில் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் அவங்க வச்சிருக்கணும். ஸோ இதுதான் ஒரு மருத்துவருக்கான பேசிக் குவாலிஃபிகேஷன். இந்த குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தால் நீங்கள் கட்டாயம் அந்த மருத்துவரை அணுகலாம். கட்டாயம் அந்த மருத்துவர் உங்களுக்கு எந்த தவறுகளும் செய்ய வாய்ப்பு இல்லை. அப்படி மேலும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இன்டர்நெட்ல போயிட்டு கெசட் அப்படின்னு டைப் பண்ணி ஆயுர்வேதா டாக்டர்ஸ் இல்லை சித்தா டாக்டர்ஸ்னு டைப் பண்ணீங்கன்னா இந்திய அரசாங்கத்தோடைய கெசட் டாக்குமெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதில் ஒரு மருத்துவருடைய பேர், அவருடைய registration, central registration, state registration, அவருடைய அட்ரஸ், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த விஷயங்களை வந்து நீங்கள் சரி பார்த்துட்டு கட்டாயம் ஒரு மருத்துவரை அணுகலாம். இது கூட அடிஷ்னலாக தேவைன்னா நீங்கள் என்ன வியாதி இருக்கோ அந்த வியாதியில் அந்த மருத்துவருக்கு சிறிது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு நிறைய ரிவ்யூஸ் இன்னைக்கு ஆன்லைன்லலாம் அவைலபிளாக இருக்குது. அதை பார்த்து அந்த டாக்டர் வந்து அந்த பர்டிகுலர் வியாதியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு கூட நீங்கள் போகலாம். அடுத்தது அந்த டாக்டர் உங்களுக்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு. அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு கடைக்கு போக போகிறீங்க. அந்த கடையில் நீங்கள் மருந்து வாங்க போகிறீங்க. அந்த மருந்துகள் சாஸ்திரிக் ப்ரிப்பரேஷன்ஸ் சொல்லக்கூடிய ஜென்ரலான மருந்துகளாக இருந்தால் ஒரே மருந்தை ஒரு 50 கம்பெனிஸ் கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த 50 கம்பெனிஸ்ல எது பெஸ்ட் கம்பெனி நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்போ அதுக்கு சில கோட்பாடுகள் இருக்கு. அதை நீங்க கடைபிடிச்சிங்கன்னா நீங்க பெஸ்ட் மெடிசன் வாங்கிக்கலாம். நம்பர் 1 வந்து இந்த மருந்துகளை வந்து அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவ கம்பெனிஸ் வந்து இதை மேனுஃபேக்சர் பண்ணணும். அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமா ஸ்டேட் ட்ரக் லைசன்சிங் அத்தாரிட்டி மூலமா அவங்க லைசன்ஸ் கொடுத்த நம்பரை மேனுஃபேக்சரிங் லைசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பா மேலே போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது good manufacturing practices, GMP certification. அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இந்த ரெண்டு சர்டிஃபிகேட்டுமே எல்லா கம்பெனிஸ்க்கும் கொடுக்குறாங்க. பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸ் அண்ட் GMP அளவுக்கு குவாலிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தான் சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறாங்க. அதனால இந்த சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் இது எல்லாமே தரமான மருந்துகள் என்று நம்ம புரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சில ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸுக்கு ஆயுஷ் மார்க்குன்னு சொல்லி நம்ம ஆயுஷ் மினிஸ்ட்ரியில இருந்து ஒரு மார்க் கொடுக்குறாங்க. பட் இது எல்லா மருந்துகளுக்கும் கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த ஒரு மார்க் இருக்கக்கூடிய மருந்தாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நீங்கள் இந்த மருந்து வாங்கிடுறீங்க. இப்போ இந்த மருந்து எப்படி பயன்படுத்துறது? இது நீங்கள் மறுபடியும் அந்த டாக்டர் கிட்ட தான் போகணும். டாக்டர் வந்து அந்த மருந்து என்ன மாதிரி நம்ம பயன்படுத்தலாம்னு சொல்லும் போது இது ஒரு நாளைக்கு என்ன டோஸ், ஒரு வேளைக்கு எவ்வளோ எம்ஜி, அடுத்தது இது எத்தனை நாள் சாப்பிடணும், அடுத்தது இது எது கூட சாப்பிடணும். இப்போ உதாரணத்துக்கு தேன் கூட சாப்பிட்ற மருந்துகள் இருக்கு, வெந்நீரோட சாப்பிட்ற மருந்துகள் இருக்கு, மோரோட சாப்பிட்ற மருந்துகள் இருக்கு. அப்போ இந்த நம்ம வாங்கக்கூடிய மருந்து நம்ம வியாதிக்கு எதோட சேர்த்து சாப்பிட்டா பெனிஃபிஷியலா இருக்கும் அப்படின்றது மருத்துவர் உங்களுக்கு ஆல்ரெடி பிரிஸ்கிரிப்ஷன் எழுதியிருப்பார். அப்படி இல்லைன்னா சரி நம்ம வெந்நீரோட போட்டுக்கலாம்னு நினைக்காம அதை தெள்ள தெளிவா மருத்துவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்றது ரொம்ப நல்லது. இதுல இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. ஒருவேளை அந்த மருந்து இனிப்பாக இருந்தால், இல்ல ஒரு உப்பு இருக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருந்தால், ஒருவேளை நீங்க வந்து டயபெட்டிஸ் இல்லை ஹைப்பர் டென்ஷன் அந்த மாதிரி வியாதிகளோடு இருந்தால் அந்த மருந்துகள் நம்ம கட்டாயம் சாப்பிடணுமான்றது அந்த மருத்துவர்கிட்ட மறுபடியும் ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறது நல்லது. ஆயுர்வேதத்தை ஒரு முறையான மருத்துவர்கிட்ட எடுத்துக்கணும்னு மக்கள்கிட்ட எண்ணம் இருந்தாலும் ஆயுர்வேதம் சாப்பிட்டால் லிவரில் பிரச்சனை வரும், கிட்னியில் பிரச்சனை வரும்னு ஒரு பொதுவான பயமும் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு கரெக்டான ஒரு மருத்துவமனைக்கு போய் ஒரு கரெக்டான டாக்டர் கிட்ட பார்த்து கரெக்டான மருந்துகளை கரெக்டான டோஸில் எடுக்கும் போது இந்த ஆயுர்வேதமானது மிகச்சிறந்த ஒரு பாதுகாப்பான மருத்துவமாக உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.